ஸோ இன்றைக்கு நாம் பார்க்க போகிற விடயம் என்னவென்றால், கற்றுக்கொள்ள போகிற ஒரு விடயம் என்னவென்றால், பழமைவாதிகள் அல்லது பழமை விரும்பிகள், அதுபோல புதுமைவாதிகள் அல்லது புதுமை விரும்பிகள், அதை பற்றி. இந்த சுப வழிபாட்டிலே பங்கு பெறுகிற நாம் அல்லது இறை பணி செய்கிற நாம் இந்த விடயத்தை கட்டாயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். பழமைவாதிகள் அல்லது பழமை விரும்பிகள் என்றால் என்னவென்றால், அவர்கள் எப்பொழுதும் பழைய முறைகளை விரும்புவார்கள். புதிய முறைகள் அவர்களுக்கு அவ்வளவு விருப்பம் தருவதாக இருக்காது. பழைய முறைகளை அவர்கள் நன்றாக விரும்புவார்கள். பழைய முறை என்று வரும் பொழுது ஆன்மீகத்தை நாம் பார்க்கலாம். பழைய முறைப்படி செபிப்பது, அவர்கள் வளர்ந்தது போலவே செபிப்பது. உதாரணமாக சேமாலை சொல்லுவது, பிரார்த்தனைகள் சொல்லுவது, திருப்பலியிலே பங்கு பெறுவது, பழைய முறைகளை விரும்புவார்கள். இது போன்ற புதிய முறைகளை அவர்கள் அவ்வளவாக விரும்ப மாட்டார்கள். இது என்ன, இது இப்படி இப்படி கைதட்டுறதா இருக்குது, பாடுறதா இருக்குது, இது எப்படி அப்படின்னு அவர்களுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுபோல் புதுமைவாதிகள் அல்லது புதுமை விரும்பிகள், அவர்களை பார்த்தீர்கள் என்றால் புதிய முறைகளை அதிகமாக விரும்புவார்கள். பழைய முறைகளை அதிகமாக அவர்கள் விரும்ப மாட்டார்கள். புதிய முறைகள் என்று வரும் பொழுது இப்படி பாடுவது, இப்படி செபிப்பது, இப்படி இசைகளோடு ஆண்டவரை வழிபடுவது, இறை வார்த்தை போதிப்பது, இறை வார்த்தை கேட்பது, மற்றவர்களுக்காக செபிப்பது என்ற புதிய புதிய முறைகளை அதிகமாக விரும்புவார்கள். பழைய முறைகளை அவர்கள் அதிகமாக விரும்ப மாட்டார்கள். வெறுக்கிறார்கள் என்ற அர்த்தம் அல்ல, அதை விட புதிய முறைகளை விரும்புகிறார்கள். அதுபோல பழைய பழைமைவாதிகள் புதிய முறைகளை விட பழையவை விரும்புவார்கள். சரி, அப்ப இவற்றை ஏன் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த வழிபாட்டிலே பங்கு பெறும் பொழுது பாருங்கள், சில நேரத்திலே நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை, ஏன் அவர்கள் வரவில்லை, ஏன் இவர்கள் வருவதில்லை, வீட்டிலே உள்ளவர்கள் கூட ஏன் வருவதில்லை என்று நாம் சில நேரத்திலே கேள்வி கேட்கிறோம். அதிலே பார்த்தீங்கன்றால் இந்த ஒரு பிரச்சனை கட்டாயமாக இருக்கும். வீட்டிலே வயதானவர்களுக்கு பார்த்தீங்கன்றால் அவர்களுக்கு பழைய முறைப்படி செய்வது விருப்பமாக இருக்கும். இங்கு வந்தால் அவர்களுக்கு என்ன இது சத்தமாக இருக்குது, என்ன இது இப்படி இருக்குது அப்படின்றது போல இருப்பார்கள். அதனாலே நாம் அவற்றை புரிந்து கொள்ள வேண்டும். இது இந்த ஒரு பிரச்சனை வந்து கட்டாயமாக இந்த திருச்சபையிலே இருக்கிறது, அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது பார்த்துக்கொண்டால், இந்த பழமைவாதிகள் புதுமைவாதிகளையும் தாண்டி இன்னும் ரெண்டு நிலை உள்ளவர்கள் இருக்கிறார்கள். அது என்னவென்றால் புதிய தலைமுறை, இப்பொழுது வளர்ந்து வருகிற தலைமுறையை பார்த்தீர்கள் என்றால் அவர்களுக்கு பழைய முறையும் தெரியாது, இப்பொழுது உருவாகி வருகிற புதிய முறையும் அவர்களுக்கு பெருசாக தெரியாது. அவர்களுக்கென்று ஒரு முறை இருக்கிறது, அதை நாம் இன்றைக்கு பார்க்க முடியாது, இன்னொரு முறை பார்க்கலாம். அதுபோல நம்பிக்கையிலே அக்கறை இல்லாதவர்கள், அவர்கள் கோயிலுக்கு போகலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், ஆனால் அவர்களுக்கு இந்த நம்பிக்கையிலே வளர வேண்டும், செப வாழ்விலே வளர வேண்டும், செபிக்க வேண்டும் என்ற ஆர்வமெல்லாம் இருக்காது. ஆனால் அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போவார்கள், வருவார்கள், அவ்வளவுதான். வெளியிலே போகும் பொழுது சில நேரம் பிதாட்சரம் போட்டுவிட்டு போவார்கள், காரை எடுக்கும் பொழுது பிதாட்சரம் போட்டுவிட்டு வாகனத்தை எடுப்பார்கள். அதுக்கு மேலே அவர்கள் விசுவாசத்திலே வளர வேண்டும் அப்படின்ற ஒரு தாகம் இருக்காது, குறைவாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் கூட பார்த்தீங்கன்னா அவர்கள் பழமைவாதியாகவும் இருக்க மாட்டார்கள், புதுமைவாதியாகவும் இருக்க மாட்டார்கள். அவர்களை வாவான்று அழைத்தால் கூட அவர்கள் வரமாட்டார்கள். சரி நீ பரவாயில்ல, நீ போ, நான் வரவில்லை அப்படின்ட்டு அவர்கள் இப்போ இருப்பார்களே தவிர அவர்கள் வரமாட்டார்கள். ஸோ இப்படிப்பட்ட நிலையிலே மக்கள் இருக்கிறார்கள். அதை நாம் புரிந்து கொண்டுதான் நாம் நம்முடைய பணியை கட்டாயமாக செய்ய வேண்டும். திணிக்க திணிக்கப்படல் ஆரோக்கியமற்றது. அதாவது பார்த்தீர்கள் என்றால் நாம் வந்து எதையுமே யாருக்கும் திணிக்கக்கூடாது. நாம் திணித்தோம் என்று சொன்னால் அது ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்காது. உதாரணமாக எங்கள் வீட்டிலே உள்ளவர்கள் பழமைவாதிகள், அவர்களுக்கு இதை விட திருப்பலிக்கு போகிறது விருப்பமாக இருக்கிறது, அல்லது நோவனைகளிலே பங்கு பெறுவது விருப்பமாக இருக்கிறது, அல்லது குடும்ப சோமாலை சொல்வது விருப்பமாக இருக்கிறது. ஆனால் இங்கே வருகிற ஒரு சிலருக்கு இங்கு வருவது விருப்பம் போல இருக்கிறது. அப்போ நாம் என்ன செய்வோம் என்றால் அவர்களை வாருங்கள் என்று இழுக்க பார்ப்போம். கேட்பது நல்லம், அவர்களுக்காக செபிப்பது நல்லம், இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புவது நல்லம். ஆனால் திணிப்பது அழகானதல்ல, அது ஆரோக்கியமற்றது. திணித்து விட்டோம் என்றால் வெம்பி பழுப்பது போல ஆகிவிடும். அர்த்தமே தெரியாமல் அவர்கள் எங்களுடைய கட்டாயத்துக்காக வருவதாக போய்விடும். அது அவ்வளவு ஆரோக்கியமற்றது. அது அதை நாங்கள் புரிய வைத்து கொண்டு வருவது சரியான முறையாகும். எதுக்குமே திணிக்கப்படக்கூடாது. ரெண்டாவது, இந்த பழமைவாதிகள் பழமைவாதிகளாக இருப்பதாலும் புதுமைவாதிகள் புதுமைவாதிகளாக இருப்பதாலும் ஏற்படுகின்ற தவறுகள் என்ன என்பதை நாம் இப்பொழுது பார்க்க வேண்டும். பழமைவாதிகள் பழமைவாதிகளாகவே இருப்பதினாலே புதிதாக இறைவன் ஏற்படுத்துகின்ற மறுமலர்ச்சியை அல்லது புதிதாக அந்தந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றபடி இறைவன் உருவாக்குகின்ற அவருடைய வழிநடத்தல்களை அவர்கள் காண முடியாமல் போய்விடும். என்றால் அவர்கள் பழையதையே விரும்பிக் கொண்டிருக்கிறார்கள், பழையதையே பற்றி பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பற்றி பிடித்து கொண்டிருக்கும் பொழுது புதிய புதிய வழிகள் வழியாக இறைவன் ஒன்றை செய்ய வரும் பொழுது அதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கும். ஏற்றுக்கொள்ளாமல் போகும் பொழுது என்ன உண்டாகிறது என்றால் இறைவன் உருவாக்குகின்ற புதிய வழிமுறைகளுக்குள்ளே அவர்கள் வர முடியாமல் போய்விடுகிறது.
இப்படிப்பட்ட வழிபாடுகள்லாம் இனி வரப்போகிற காலங்களில் இதுதான் கட்டாயமாக தேவை. இனி வரப்போகின்ற தலைமுறைகள் எல்லாமே இது போன்ற வழிபாடுகள் வழியாக இறைவனை சுவைப்பதற்கு வசதியாகி விடுகிறது. அதனால தான் தூய ஆவியானவரை ஆண்டோர் பொழிந்து இந்த முறைகளை உருவாக்கி வருகிறார். இறை வார்த்தைக்குள்ளே மக்களை உருவாக்குவது, மக்களை கொஞ்சம் ஆன்மீகத்திலே ஆழமாக கொண்டு போகிறது, இது போன்ற சூழ்நிலைகளை இன்றைக்கு கடவுள் பல விதங்களிலே எல்லா இடங்களிலும் உருவாக்கி கொண்டிருக்கிறார். இந்த பழமைவாதிகளாக இருக்கிறவர்கள் இந்த புதுமையை ஏற்றுக்கொள்ளாமல் போகும் பொழுது என்ன உண்டாகிறது என்றால், அந்த நிலைகளை அவர்கள் அறிந்து கொள்ள முடியாமல் போகிறது. அது ஒன்று. ரெண்டாவது பார்க்க வேண்டும் என்னவென்றால், பங்குகளிலே இது ஒரு பெரிய பிரச்சனை உருவாகிவிடும். ஒரு பங்கு தந்தை பழமைவாதியாக இருந்தால் அவர் அதை புதுமைகள் புது புதிய விடயங்களை ஏற்றுக்கொள்ள கொஞ்சம் தயங்குவார், உற்சாகப்படுத்த கொஞ்சம் தயங்குவார். அதுபோல ஒரு பங்கு தந்தை புதுமையை ஏற்றுக்கொள்ளுகிற ஒருவராக இருந்தால் அவர் என்ன செய்வார்? புது விடயங்களை உருவாக்க விரும்புவார், உற்சாகப்படுத்த விரும்புவார், பங்குகளிலே அதை ஏற்படுத்துவதற்கு ஆவல் படுவார். ஸோ இதுதான் வந்து பழமைவாதிகள் பழமையை பிடித்து கொண்டிருக்கும் பொழுதும் புதுமைவாதிகள் புதுமையை பிடித்து கொண்டிருக்கும் பொழுது ஏற்படுகின்ற தவறுகள். அதனாலே நாம் வந்து மத்தியிலே பழமைவாதியாக இருந்தாலும் புதுமைகளையும் புதிய விடயங்களையும் அறிந்து ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பான்மை உடையவர்களாக இருக்க வேண்டும். நாம் புதுமைவாதிகளாக இருந்தாலும் பழையவைகள் என்ன என்று அறிந்து அதிலே உள்ளவைகளை நாம் நல்ல மனதோடு மதிப்போடு ஏற்றுக்கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். சரி, இப்ப புதுமைவாதிகளை வைத்துக் கொள்வோமே, அவர்கள் புதியதை மட்டும் பிடித்து கொண்டு புதுமைதான் சரி, இதுதான் சரியான முறை, இதுதான் சரியான சுபம், இதுதான் சரியான வழிபாடு, பழையதெல்லாம் பிழை, பழையதெல்லாம் சரியில்லை என்று சொல்லி அவர்கள் வாதாடுவார்களாக இருந்தால் அதுவும் சரியானது அல்ல. ஏனென்றால் பழைய விடயங்களில் இருந்துதான் கடவுள் புதிய விடயங்களை உண்டாக்கி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நாம் சரி என்று சொல்லுவது நாளைக்கு சில நேரம் பிழையாக தோன்றும். என்றால் இன்றைக்கு தான் அது சரி. ஏன் நான் அதை சொல்லுகிறேன் என்றால், பழமைவாதிகளை எடுத்துக்கொண்டோம் என்றால், பழைய முறைகளை எடுத்துக்கொண்டோம் என்றால், அந்த பழைய முறைகள் வழியாகவும் மக்களை கடவுள் வழிநடத்தித்தானே இருக்கிறார். அந்த முறைகள் வழியாகவும் மக்கள் கடவுளை கண்டார்கள் தானே. அவர்கள் அந்த முறைகள் வழியாக விசுவாசத்திலே வளர்ந்துதான் இருக்கிறார்கள். அந்த காலத்திலே அது சரியாக இருந்தது. இந்த காலத்திலே அதைவிட இன்னும் கொஞ்சம் சரியான சில விடயங்கள் அல்லது இப்பத்திய தலைமுறைக்கு ஏற்ற விடயங்களை ஆண்டவர் உருவாக்குகிறார். அதனால் அது பிழை என்று சொல்லிடக்கூடாது. அவற்றைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புதுமைவாதிகள் இதுதான் சரி என்று சொல்லி பிடித்து கொண்டிருந்தால் பழமைகளை வெறுக்க ஆரம்பிப்பார்கள். பழையவைகளிலே உள்ள சில அர்த்தமான விடயங்களை உதறி தள்ள நினைத்து விடுவோம். உதறி தள்ளிவிட்டோம் என்றால் அது சரியானது அல்ல. அப்ப இதிலே நாம் ஏற்படுகிற தவறுகள் என்னவென்றால், பழமைவாதிகள் பழையதை பிடித்து கொண்டிருந்தால், புதுமைவாதிகள் புதியதை பிடித்து கொண்டிருந்தால் நடுவில் ஏற்படுவது என்ன தெரியுமா? பிளவுகள், பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படும்.
சரி, இதன் வழியாக இன்றைக்கு நாம் என்ன அறிந்து கொள்ளுகிறோம், கற்றுக்கொள்ளுகிற விடயத்திலே இந்த புதுவாழ்வு அனுபவத்திலே உள்ள நாம் எப்பொழுதுமே ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். பழைய விடயங்களையும் மதிப்பு மரியாதையோடு ஏற்றுக்கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். புதிய முறைகளிலும் நாம் வளர்ந்து வருகிறவர்களாக இருக்க வேண்டும். யாரையும் எந்த விதத்திலும் கட்டாயப்படுத்தி நாம் திணிக்கிறவர்களாக ஒருபோதும் இருக்கக்கூடாது. அவர்களுக்காக நாம் செபிக்கலாம், அவர்கள் அதை புரிந்து கொள்ளும் வரை நாம் காத்திருக்கலாம். கடவுள் எங்களுடைய செபத்தின் வழியாக, எங்களுடைய வாழ்க்கை வழியாக அதிலிருந்து ஒரு நல்ல விடயத்தை அவர்கள் கற்றுக்கொள்ள உதவி செய்வார் என்றால், கற்றுக்கொள்ளுவார்கள் என்றால் அவர்களும் அந்த முறைக்குள்ளே வருவதற்கு உதவியாக இருக்கும். இதுதான் பாருங்கள் இன்றைக்கு மற்ற கிறிஸ்தவ சபைகள் ஏற்படுகின்ற ஒரு பெரிய பிரச்சனை. அதை குறை சொல்லுவது, இதை குறை சொல்லுவது, இதுதான் சரி என்று பிடித்து கொண்டிருப்பது அல்ல. இன்றைக்கு சரி என்று சொல்லுவது நாளைக்கு பிழையாக தெரிய போகிறது. நாளைக்கு இன்னொன்று தான் சரியாக தெரியும். அதனாலே நாங்கள் இந்த பழமைவாதிகள் புதுமைவாதிகளை தெரிந்து நாம் ரெண்டையுமே ஏற்றுக்கொண்டு நல்ல மனதோடு எல்லாரையும் அன்பு செய்கிற எண்ணத்தோடு புதிய விடயங்களே வளர்ந்து வருகிறவர்களாக இருக்க வேண்டும். அன்பின் ஆண்டவரே, நீர்தாமே எங்களுடைய ஆன்மீக வாழ்விலும் நம்முடைய உலக வாழ்விலும் புதிய புதிய முறைகள் வழியாக எங்களை நீர் உம்மிடத்திலே வழிநடத்தி கொண்டிருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையிலே பழைய முறைகளில் எவ்வாறு நீர் வழிநடத்தினீர், புதிய முறைகளிலே எவ்வாறு நீர் வழிநடத்தி கொண்டிருக்கிறீர் என்கிற சரியான வழிநடத்தலை நல்ல மனதோடு புரிந்து கொண்டு எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு எல்லோரையும் அன்பு செய்து அன்பின் வழியாக உம்மை நாங்கள் மற்றவர்களுக்கு வழங்குகிற மக்களாக இருக்க எங்கள் எல்லோரையும் நீர் ஆசீர்வதித்தருளும். எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களையும் எங்கள் நண்பர்களையும் எங்கள் உறவினர்களையும் சரியான முறையிலே புரிந்து கொண்டு அவர்கள் புரியக்கூடிய விதமாக உம்முடைய வல்லமையை, உம்முடைய அன்பை, உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு எடுத்து கொடுக்க ஆண்டவர் தாமே எங்களை பயன்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.